எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போல.
எம்ஜிஆர் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது நினைத்தேன் வந்தாய் 100 வயது என்ற வாலி எழுத எம்ஜிஆர் பிழைத்து வந்துவிட்டார். கண்ணதாசனுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பாடல் எழுதத் தொடங்கிய கவிஞர் வாலி அவருக்காக எழுதிய அனைத்து பாடல்களும் பலித்த நிலையில் ஒரு பாடல் மட்டும் பலிக்காமல் போனது. அதற்கு வாலி சொன்ன வார்த்தையை கேட்டு எம்ஜிஆர் அவரை கட்டிப்பிடித்து அழுதுள்ளார். நிஜ வாழ்வில் பலிக்காத வாலி வரிகள் எம்ஜிஆரை கலங்க வைத்த ஒரே பாடல் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனியிடத்தை பிடித்து மக்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சினிமாவில் ஆட்சி செய்த அவர் ஒரு கட்டத்தில் தனி கட்சி தொடங்கி அரசியலில் தொடர்ந்து 3 முறை முதல்வராக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். எம்ஜிஆர் மக்கள் மத்தியில் பிரபலமாக அவரது படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. தொடக்கத்தில் எம்ஜிஆர் படங்களுக்கு கண்ணதாசன் பாடல்கள் எழுதிய நிலையில் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதனால் இருவரும் பிரிந்த நிலையில் அப்போது வாலி எம்ஜிஆருக்காக பாடல்களை எழுதத் தொடங்கியுள்ளார். வாலி எழுதிய பல பாடல்கள் இன்றைக்கும் எம்ஜிஆர் தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது ஒளிபரப்பாகி வருகிறது. வாலி எம்ஜிஆருக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்திருந்த நிலையில் வாலி எழுதிய இறைவா உன் மாளிகையில் என்று எழுதிய போது பிழைத்து வந்துவிட்டார். நினைத்தேன் வந்தாய் 100 வயது என்று எழுதிய போதும் பிழைத்து வந்துவிட்டார் எம்ஜிஆர். என் ஆட்சி என்றால் என்று எழுதியதை வைத்து அவர் ஆட்சியில் அமர்ந்தார். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என்று எழுதிய போது அந்த தொடர்பு இப்போதும் நிலைத்திருக்கிறது. இப்படி வாலி எழுதிய பல பாடல்கள் எம்ஜிஆருக்கு பலித்திருந்தாலும் ஒரு பாடல் மட்டும் பலிக்கவே இல்லை. அதுதான் எனக்கொரு மகன் பிறப்பான் என்ற பாடல். 3 முறை திருமணம் செய்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு குழந்தை இல்லாத நிலையில் இப்படி ஒரு பாடலை எழுதிய வாலியிடம் எம்ஜிஆர் இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது அவர், என்னென்ன இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு வாரிசு இருந்திருந்தா 4 இருந்திருக்கும், இவ்வளவுதானே, இன்றைக்கு நாட்டு மக்கள் எல்லோருமே உங்க வாரிசு தானேன்னு சொல்லியிருக்காரு வாலி. இதை கேட்ட எம்ஜிஆர் இன்பத்தில் வாலியை கட்டி அணைத்து அழுதுள்ளார். அதேபோல் குழந்தை இல்லாத எம்ஜிஆருக்கு பிடித்த படம் என்றால் அது பெற்றால்தான் பிள்ளையா என்ற படம்தான் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.